அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு சர்பத் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மில்க் ஜெல்லி கஸ்டர்ட் சர்பத் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கே. செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஒரு சர்பத் தான் இது. இப்போ வாங்க இந்த சர்பத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் இன்றைக்கி 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் திக்கான பால் எடுத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சர்பத்துக்கு. நான் இன்றைக்கி 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பேக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பால் சூடாகிற டைமில் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த பால் நல்லாவே சூடாகணும். இது இருக்கட்டும் அடுப்பில். இந்த டைமில் நம்ம என்ன செய்யணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். இது கட்டிகள் எல்லாம் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாலை திக்காக்குறதுக்கு தான் நம்ம வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்க்குறோம். இப்போது நம்ம நல்லாவே கரைச்சிட்டோம். கொஞ்சம் கூட கட்டிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியங்க. இப்போது கட்டிகள் இல்லாமல் கரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 7 கிராம் அளவுக்கு அகரகர் எடுத்துக்கோங்க. 7லேருந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இது ஊறணும். ஒரு 10 நிமிஷமாக நல்லா ஊறுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஊறிட்டுருக்கட்டும். இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 20 பாதாம் எடுத்திருக்கேன். 20லேருந்து 25 பாதாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் 20லேருந்து 25 முந்திரி எடுத்துக்கோங்க. இந்த நட்ஸ் தான் இல்லை, நீங்கள் நிலக்கடலை எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதெல்லாம் பவுட்ரு அரைச்சிட்டு வந்துடலாம். விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ராக வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, கோஸை தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப பவுட்ராக்கில் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதுவும் இருக்கட்டும். இப்போ எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இப்போ பாலை போய் பார்க்கலாம் வாங்க. பாலும் பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாயிடுச்சு. பாருங்க, நல்லாவே சூடாயிடுச்சு பார்த்தீங்களா. அடுப்பு வந்து இப்போ நான் சிம் பண்ணிட்டேங்க. பால் நல்லாவே சூடாகி நல்லா பொங்கி வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா பாதாமையும் முந்திரியும், அதை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அரைச்ச நட்ஸை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கூட கட்டிக்கலாம், நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம்.
சர்க்கரை வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 3/4 கப்புன்றது கரெக்டாக இருக்கும். ரொம்ப இனிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நார்மலாக இருக்கும், ரொம்ப திகட்டாத மாதிரி இருக்கும். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரணும். சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கஸ்டர்ட் போட்டு பால் கலந்து வச்சுருந்தோம்ல அதை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கஸ்டர்ட் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பாலை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடணும். கஸ்டர்ட் வந்து கீழே போய் உட்காந்துரும், அதனால் நீங்கள் நல்லாவே கலந்து விடணும். இது சேர்க்கறனால பால் வந்து கொஞ்சம் திக்காகும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கஸ்டர்ட் பால் வந்து சேர்க்குறது. இப்படியே ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நல்லாவே திக்காகி வந்துருச்சு. போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆக்கிடலாம் நம்ம. இப்போ எந்த அளவுக்கு திக்காயிடுச்சுன்னு பாருங்கள், கஸ்டர்ட் போட்டு சேர்த்ததுனால. இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போது நம்ம ஜெல்லி செய்கிறதுக்காக அகர் அகர் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அடுப்பில் வச்சிட்டேன். இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. அதனால் சீக்கிரமாகவே இந்த தண்ணி நல்லாவே கரைஞ்சி வந்துடும். சீக்கிரமாகவே கரைஞ்சிருங்க. ஊற வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இது கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருச்சு. அகர் வந்து தண்ணியில் நல்லாவே கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சும் வருது. இந்த டைமில் நான் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சர்பத் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா அதோட எசன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நன்னாரி சர்பத் சேர்க்கறனால உங்களுக்கு சர்க்கரையும் சேர்க்க தேவையில்லை, கலரும் நமக்கு கிடச்சிடும். அதனால் நான் வந்து நன்னாரி சர்பத் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரே ஒரு கொதி வந்தால் போதுங்க. சர்பத் சேர்த்ததுக்கப்புறம் கொதி வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது ஒரு தட்டு எடுத்திருக்கேன். இதில் தான் நான் செட் பண்ண போகிறேன். இதில் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தட்டில் எடுத்தீங்க அப்படின்னா. சேர்த்துட்டோம். இப்போ ஏதாவது பபுள்ஸ் இந்த மாதிரி உடச்சிட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு அதையும் நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணிட்டேன். சின்ன சின்ன பீஸாகவே நான் கட் பண்ணிட்டேன். இப்போ எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் பார்த்திங்களா, சின்ன சின்ன பீஸாக இருக்குது. இப்போ நமக்கு ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா. இப்போ இந்த பாலில் வந்து சப்ஜாவை தான் ஊற வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நோம்பு டைலையும் சரி வெயில் காலத்துலேயும் கண்டிப்பாக எல்லாம் சேர்த்துக்கலாம். உடம்பு நல்லாவே குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி பாதாம் பிசினு ஊற வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்தாச்சு. இது நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வந்து நம்ம நட்ஸ் சேர்த்துருக்கோம். இதில் வந்து ஃப்ரூட்ஸ் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கல, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் நட்ஸ் சேர்த்ததுனால எந்த ஃப்ரூட்ஸுமே நான் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ண ஜெல்லி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஜெல்லி, ஃப்ரூட் இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஜெல்லி மில்க் சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்குன்னா ப்ளீஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.